குவாண்டம் கணினி என்றால் என்ன? என்பது இயற்கை விஞ்ஞானத்தின் ஒரு முக்கிய கிளையான குவாண்டம் இயற்பியல் குவாண்டம் மெக்கானிக்ஸ் அடிப்படையில் இயங்கும் ஒரு நவீன வகை கணினியாகும். இது சாதாரண கணினிகளைப் போல இல்லாமல் முற்றிலும் வேறு விதமாக தகவல்களை செயல்படுத்துகிறது. ஒன்று சாதாரண கணினி மற்றும் குவாண்டம் கணினி வித்தியாசம். ஒரு சாதாரண கணினி உங்கள் லேப்டாப் அல்லது மொபைல் போன்றது பிட் பிட் எனப்படும் தகவல் அலகை பயன்படுத்துகிறது. ஒவ்வொரு பிட்கும் இரண்டு நிலைகளே இருக்கும், பூஜ்ஜியம் அல்லது ஒன்று. ஆனால் குவாண்டம் கணினி கியூபிட் குபிட் எனப்படும் அலகை பயன்படுத்துகிறது. ஒரு கியூபிட் ஒரே நேரத்தில் பூஜ்ஜியமும் ஒன்றும் இருக்க முடியும். இதையே சூப்பர் பொசிஷன் என்கிறார்கள். இதனால் குவாண்டம் கணினி ஒரே நேரத்தில் பல விடைகளையும் கணக்கிட முடியும். அதனால் அது மிக வேகமாக செயல்படுகிறது. இரண்டு குவாண்டம் கணினியின் முக்கிய அம்சங்கள். சூப்பர்பொசிஷன்: ஒரு கியூபிட் ஒரே நேரத்தில் பூஜ்ஜியம் மற்றும் ஒன்று இரண்டிலும் இருக்க முடியும். என்டாங்கிள்மெண்ட்: இரண்டு கியூபிட்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டிருக்கும். ஒன்றில் மாற்றம் செய்தால் மற்றொன்றிலும் அதே நேரத்தில் மாற்றம் ஏற்படும். இன்டர்ஃபெரன்ஸ்: சரியான விடைகளை வலுப்படுத்தவும் தவறான விடைகளை நீக்கவும் இது உதவுகிறது. மூன்று ஏன் குவாண்டம் கணினி முக்கியம்? குவாண்டம் கணினிகள் சில மிக சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை அளிக்க முடியும். அவற்றை சாதாரண கணினிகள் செய்ய முடியாது. உதாரணமாக, மருந்து ஆராய்ச்சி மற்றும் புதிய பொருட்கள் உருவாக்கம், பொருளாதார மாதிரிகள் மற்றும் பணவியல் கணக்கீடுகள். தகவல் பாதுகாப்பு முறைகள் அவற்றை உடைக்கவும் புதிதாக பாதுகாப்பு முறைகளை உருவாக்கவும் உதவும். நான்கு நிஜ உலக உதாரணம். ஐபிஎம், கூகுள், இன்டெல் போன்ற நிறுவனங்கள் குவாண்டம் கணினிகளை உருவாக்கி வருகின்றன. உதாரணமாக, கூகுள் நிறுவனம் உருவாக்கிய சிகமோர் என்ற குவாண்டம் சிப் இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் குவாண்டம் சுப்ரிமேசி எனப்படும் சாதனையை எட்டியது. அது இருநூறு வினாடிகளில் செய்த கணக்கை உலகின் அதிவேகமான சூப்பர் கணினி செய்ய பத்தாயிரம் ஆண்டுகள் எடுத்திருக்கும். ஐந்து தற்போதைய சவால்கள். குவாண்டம் கணினிகள் இன்னும் ஆராய்ச்சி நிலையிலேயே உள்ளன. சுருக்கமாகச் சொல்வதானால், குவாண்டம் கணினி என்பது எதிர்கால தொழில்நுட்பத்தின் சக்தி என்று கற்பனையாக தோன்றும் பிரச்சனைகளுக்கு நாளைய தீர்வாக உ.